அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபங்களை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு நாள் ஏற்றினால் கூட போதும், நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் உங்களுக்கு வசியமாகுங்க. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. இப்போ புது வருடம் பிறந்து மூன்று நாட்கள் ஆகுது. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பணவசியம் ஏற்படணும் அப்படின்னாலும் சரி, இல்லை தங்கம் அதாவது ஆபரணங்கள் வசியமாகணும் அப்படின்னாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளே எப்பொழுதுமே சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குது, தன்னுடைய கணவன் வந்து தனக்கு வசியமாகணும் அப்படின்னாலும் சரி, பிள்ளைகள் ஏதாவது சொல் பேச்சு கேட்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது பிள்ளைகள் வந்து உங்களுடைய சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயமானது உங்களுக்கு வசியமாகுங்க. இந்த தீபத்தில் என்னென்ன பொருட்கள் போட்டு ஏற்றணும், இந்த தீபம் வந்து எந்த எந்த இடத்துல ஏற்றணும், இதை பற்றிய தகவலை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். தீபம் ஏற்றினோம் அப்படின்னா நமக்கு பல நன்மைகள் கிடைக்குங்க. பல விதங்களில் வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீபம் ஏற்றக்கூடிய நேரம் கூட அந்த தீபத்துக்குரிய பலனை வந்து நமக்கு கொடுக்கும். எந்த நாளில் நம்ம தீபம் ஏற்றுகிறோமோ அந்த நாளுக்குரிய பலனையும் நமக்கு அந்த தீபம் கொடுக்கும். அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்துக்குன்னு நாம் தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் வழிபாடு செய்வோம். தீபத்தில் வந்து எல்லா விதமான தெய்வங்களுமே ஆகர்ஷணம் ஆவாங்கங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றி முழு மனதோடு நீங்கள் வந்து வேண்டிக்கிறீங்களோ அந்த தெய்வம் வந்து அந்த தீபச்சுடரில் அமர்ந்து நமக்கு வந்து அருளை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தீபத்தில் வந்து பல நன்மைகள் இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வந்து பணவசியம் ஏற்படணும், உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நீங்கள் வேண்டியது விரும்பியது கிடைக்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டிட்டு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இடத்துங்களில் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அந்த விஷயமானது உங்களுக்கு மூன்று நாட்கள்லேயே மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க ஏற்றணும். இது வந்து இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு எந்த நாள் சௌகரியப்படுதோ அந்த நாளில் ஏற்றுங்க. ஏன் குறிப்பாக மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குதுங்க. இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் வந்து இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை இந்த மார்கழி மாதத்தில் வந்து நாங்கள் பார்க்கலிங்க, தவறி போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இனி வரக்கூடிய எந்த மாதத்தில் வேணாலும் ஏற்றலாம். ஆனால் அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ நீங்கள் அதை பொறுத்து நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு நிலைவாசல் படியில் ரெண்டு தீபம் நீங்கள் ஏற்றணுங்க. இந்த தீபத்தை எப்படி ஏற்ற போகிறீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு அகல் விளக்கு வச்சுட்டு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடுங்க. இப்போ இந்த தீபத்துக்குள்ளே போடக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டைமண்ட் கற்கண்டு நீங்கள் போடணும். ரெண்டு தீபத்துலேயுமே இரண்டு இரண்டு டைமண்ட் கற்கண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் போயிட்டு தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பழத்தட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து அட்சதையை வந்து பரப்பிக்கோங்க. கொஞ்சமாக பச்சரிசியும் மஞ்சளும் நெய்யும் விட்டு கலந்திங்கன்னா அட்சதை ரெடி ஆயிரும். இந்த அட்சதையை வந்து நீங்கள் அதில் போட்டுட்டு அதுக்கு மேலே ரெண்டு அகல் விளக்குகளை வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்போ இந்த தீபத்தில் வந்து நீங்கள் என்ன போடணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு தீபத்துலேயுமே ஒரு ஒரு கிராம்பு மட்டும் போடுங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு சமையல் அறையில் நீங்கள் உப்பு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு முன்னாடி ஒரு தட்டை வச்சுட்டு ரெண்டு அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தீபத்தில் வந்து நீங்கள் என்ன போடணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வசம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வசம்பை வந்து தூள் செஞ்சுட்டு நீங்கள் அந்த தூளை வந்து அந்த வசம்பில் போடணுங்க. இந்த முறையில் நீங்கள் இந்த மூன்று இடத்துலையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன உங்கள் வாழ்க்கையில் வந்து இது வரைக்கும் இருந்து வந்த பணத்தடை வந்து எல்லாமே நீங்கணும், பணவசியம் ஏற்படணும் அப்படின்னாலும் சரி, எல்லாருக்குமே வந்து நிறைய ஆசைகள் இருக்குங்க. எதாக இருந்தாலும் சரி, ஒரு முறை தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரே விஷயத்தை மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயமா இருந்தால் அது வசியமாகணும்னு வேண்டிக்கோங்க. இல்லை நகை சார்ந்த விஷயமா இருந்தால் நகை வசியமாகணும்னு வேண்டிக்கோங்க. இல்லை உங்கள் கணவர் வந்து உங்கள் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா உங்கள் கணவர் உங்களுக்கு வசியமாகணும்னு வேண்டிக்கோங்க. ஆனால் இதை தவறான விஷயத்துக்கு இந்த தீப வழிபாட்டை நீங்கள் யாருமே பயன்படுத்தாதீங்க, உங்களுக்கு பலன் கொடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வந்து வைங்க. இந்த தீபம் வந்து குறைந்தது ஒரு ஒரு மணி நேரமாவது எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மூன்று இடத்துலையுமே ஒரே மாதிரியான தீபங்கள் வந்து நீங்கள் புதுசாக அகல் விளக்கு வாங்கி சுத்தம் செஞ்சுட்டு ஏற்றி வச்சிடுங்க. இப்போ இந்த தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ மற்ற தீபங்கள் எல்லாம் போட்டிங்க இல்லைங்களா, ஏலக்காய், கிராம்பு, அந்த டைமண்ட் கற்கண்டு, இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துட்டு உங்கள் சமையல் ரூமில் வச்ச தீபம் இருக்கு இல்லைங்களா, அந்த வசம்பு பொடி போட்ட தீபம், அதில் வந்து ஒரு அகலை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற பொருளை எல்லாமே ஒரே அகலில் போட்டுருங்க. அதை போட்டுட்டு அன்னைக்கு இரவு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியே வந்து அந்த அகலை கொண்டுட்டு போய் வச்சுட்டு இதில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சமும் சாதாரண கற்பூரம் ரெண்டு கற்பூரம் வச்சு நீங்கள் அந்த வாசலில் வச்சு எரிச்சு விட்டுடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இது வந்து முழுமையாக எரிஞ்சு முடிஞ்சு காத்தோட காத்தா அந்த பிரபஞ்சத்தில் நிச்சயமாக கலக்கும். அப்போ வந்து உங்களுடைய வேண்டுதலும் வந்து சீக்கிரமாக இந்த பிரபஞ்சத்துக்கு போய் சேரும்.
இந்த வேண்டுதல் நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு ஒரு மூன்று நாட்களுக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றம் தெரியுங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அது வந்து உங்களுக்கு மூன்று நாட்களுக்குள்ளேயே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகம். யார் ஒருவர் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முழு மனதோடு இந்த மாதிரி தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க நினைச்சது வேண்டினது நிச்சயம் கிடைக்குங்க. இதில் வந்து எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேணாம். உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் எவ்வளவு பணத்தடைகள் இருந்தாலும் சரி, அந்த பணத்தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு பணமானது நிச்சயம் வசியமாகுங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக வசியமாகும். இந்த தகவல் பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.